அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்குரிய மே மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மே மாதத்தின் முதல் நாளை நவக்கிரகங்களில் முழுமையான சுபக்கிரகமான குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். அது மட்டும் இல்லாமல் மாத கோள்கள் அப்படின்னு கூறப்படக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாங்க. இந்த கிரகங்களின் மாற்றம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலை கிரக மாற்றங்கள் அதிர்ஷ்டகரமான பலன்களை தரப்போகிறதா அல்லது துரதிருஷ்டமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுறதுல காலதாமதம் ஏற்படதா செய்யும். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக நீங்க பெறும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பால வேலையை திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. இருப்பினும் உயர் அதிகாரிகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைப்பது சற்று சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடன் பணிபுரிபவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வரவு செலவு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா செயலாற்ற வேண்டிய காலமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா நல்லது செய்யற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தீங்கு விளைவிக்க நாலு பேர் உங்களை சுற்றி கொண்டு இருப்பாங்க. யார் வேண்டுமானாலும் நல்லது செய்கிற அப்படின்னு யார் சொன்னாலும் சரி, அவர்களிடத்துல கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. கண்ணை மூடிக்கொண்டு அவர்களை நம்பினீங்க அப்படின்னா நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு ஏற்பட்டு கூடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்கிற அப்படின்னு சொல்லி வருபவர்களை முற்றிலுமாக தவிர்ப்பதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனதிற்கு எது சரி எது தவறு அப்படின்னு படுகிறதோ அதை மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய பாருங்க. பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். குறிப்பாக நல்லது என்று வரக்கூடிய புதிய நபர்களை நீங்கள் அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் சமீப காலத்தில் அறிமுகமான புதிய நபர்களிடத்திலையும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எந்த வித கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு தனிப்பட்ட விஷயமோ அல்லது உங்களுடைய வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமோ குடும்ப விவகாரத்தை பற்றியோ பகிர்ந்து கொள்வதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அவர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட வீண் செலவுகளால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல உங்களுக்கு காலதாமதங்கள் ஏற்படதான் செய்யும். அதே சமயம் வாகனங்கள்ல செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு வேலையில பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இடமாற்றம், பதவி மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. உடன் பணிபுரியிறவங்க ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே மாத பிற்பகுதியில நீங்கி ஒரு சுமூகமான சூழ்நிலை உண்டாக பெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்களும் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களும் கடன் வாங்கி முதலீடு செய்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு இணையான செலவினங்களும் பின்தொடர்ந்து வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அதாவது பண விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, செலவு செய்யக்கூடிய விஷயத்துல நீங்க அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. உட உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படுங்க. முயற்சிக்கு ஏற்ப தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விலகி சென்ற உறவுகளும் நட்புகளும் விரும்பி வந்து சேருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. பணிச்சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். இருப்பினும் நீங்க அதை திறம்பட செய்து முடித்து அதன் மூலமாக உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டையும் அதன் காரணமா பதவி உயர்வையும் பெறுவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதே சமயம் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்க கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதீத லாபத்தை உங்களால் பெற முடியும். மாதத்தினுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா லாபம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். அதே சமயம் தொழில் ரீதியாக நீங்கள் வாங்கிய கடன்களை தீர்க்க முயற்சி பண்ணுவீங்க. தொழிலில் மேலும் விரிவுபடுத்த தேவையான உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்படலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
மேலும் பார்த்தீங்கன்னா உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வேலையை திறம்பட செய்வதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவதற்குரிய வாய்ப்பும் இந்த காலத்தில் இருக்கு. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது எப்பொழுதும் போல சுமாராக தாங்க இருக்கும். அதில் எந்தவித பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது கிடையாது. இருப்பினும் தொழில் விஷயங்களில் வியாபாரத்தில் ஏற்பட ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கி சுமூகமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிச்சிடும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிதளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. திருமணமாகி பல காலமாகியும் தங்களுக்கு குழந்தை பேறு இல்லையே அப்படின்னு கவலைப்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால மனம் தளர வேண்டாம், கவலை கொள்ளவும் வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இதன் காரணமாக நிலவுங்க. உறவினர்களிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. வேலையில சிலருக்கு சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க புதியதாக வேலைக்கு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தொழிலில் புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளாமல் இருப்பது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு தகுந்த பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த மாதம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதோ இல்லை முதலீடு செய்கிறதையோ இல்லை புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதையோ அடுத்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. இந்த மாதம் வேண்டாம். அதில் உங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இது போன்றவை வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கிடும். அதே சமயம் விருச்சிக ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் விபரீத திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திருப்பங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையிலேயே அமையப்பெறுங்க. இந்த திருப்பங்களால் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகமான பலன்களை நீங்க அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த மே மாதத்துல உங்களுக்கு விபரீத யோகமான ஒரு திருப்பம் உருவாகுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வா கருத்து வேறுபாடுகளின் போது நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். குடும்பத்திலையும் பெரிதளவில் வந்து பிரச்சனைகள் வெடிக்காது. அதே சமயம் வயதில் மூத்தவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ உத்தியோகத்திலையோ பணியிடத்திலையோ அல்லது சமூகத்திலையோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் செலவுகள் ஏற்படுகிறது அப்படின்றதுனால செலவுகளை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டுக்கொள்ள கொண்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாகவும் நேரிடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சிறிதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் உரிய மருத்துவரை அணுகுவது மிக சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. இந்த காலத்தில் ஓரளவிற்கு சாதகமான சூழ்நிலையே உங்களுக்கு நிலவுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த காலமாக திகழ்வதற்கு கால பைரவரை வழிபட நீங்கள் வேண்டிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிரிகளினுடைய சூழ்ச்சி, மறைமுகமான மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகுங்க. அதே போல வெங்கடேச பெருமாளை நீங்கி வணங்கி வருவதன் மூலமா குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் செல்வ வளமும் சேரும். அபிராமி அம்பிகையை வழிபட்டு வருவதன் மூலமா அனைத்து வித இன்பங்களும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கை மேன்மையடையும்.